அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி எத்தனை விதமான அறுவடை இருந்ததுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் அறுவடை எடுத்துட்டோம். மயக்கமா கலக்கமா அப்படின்ற மாதிரி மாடிக்கு போயிட்டாங்க. இறங்கி வர்றதுக்குள்ளே மயக்கம் வந்துருந்த மாதிரி ஆயிடுச்சு. காரணம் அடிக்கிற வெயில் அப்படி. நம்ம வந்து செடியோட ஆர்வத்தில் நம்ம டைம் போகிறதே தெரியாமல் நம்ம எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கோம். தலை சுற்றுற மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது இவ்வளோ வெயிலில் நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோமா அப்படின்னு சொல்லி. ஆனால் சந்தோஷம் தரும் அறுவடைங்க. நிறைய கிடச்சிது இன்றைக்கி. நான் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இடையில கொஞ்சம் கத்திரிக்காயெலாம் அறுவடை த கொஞ்சம் தயங்கினாங்க. அதே மாதிரி அவரைக்காய் அளவே இல்லாமல் காய்க்கிறாங்க. ரெண்டு செடி அவரைக்காவே இன்றைக்கி போதுன்ற அளவுக்கு நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். மொத்தம் ஆறு செடி இருக்காங்க, போதும் ரெண்டு செடி அவரைன்னு.
ரெண்டு செடி அவரைக்காய், நிறைய அவரைக்காய் விட்டுட்டேன்.
மற்றதெல்லாம் கொஞ்சம் வந்து பிஞ்சாக இருந்தாங்க.
நாளைக்கு பறிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் பிஞ்சாக இருந்தது.
சரி இன்னொரு ரெண்டு நாளைக்கோ நாளன்னைக்கோ பறிச்சிடலான்ட்டு வந்துட்டேங்க.
திருப்பி நாளைக்கு பறிக்கும்போது நமக்கு நிறைய கிடச்சிடும். ரெண்டே செடி அவரைக்காய் பாருங்கள், எப்படியும் ஒரு கால் கிலோ அவரைக்காய் கிடச்சிடுச்சு இன்றைக்கி.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மூணு விதமான பூக்கள் இவங்களை சுற்றி இருக்காங்க. அவரைக்காய் செடியை சுற்றி மயில் மாணிக்கம், சைனீஸ் வயலட், நம்ம காஸ்மோஸ் செடி. அதனால் அவங்களுக்கு தேவையான வண்டுகள்லாம் கிடச்சிருவாங்க. தேனீக்கள் வண்டுக்கள்லாம் கிடச்ச உடனே இன்னும் வந்து அதிவேகமாக அறுவடை கொடுத்துட்ருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கும் எல்லாருக்கும் கொடுக்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு கிடைக்குமான்னு தெரியல. இன்னும் ஒன்று ஒரு சின்ன விஷயங்க, நம்ம கொரியர் ஆஃபீஸை மாற்றிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது. இன்றைக்கி கொரியர் ஆளுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். வந்து தான் நமக்கு எல்லாமே வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க கொரியர் அனுப்புறதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கிட்டே கிடச்சிது. இப்போ எங்கே மாற்றிருக்காங்கன்னு தெரியல. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்தார் கொரியர் கொடுக்க. அவர்கிட்டே கேட்டு இப்போ அவர்கிட்டே டெலிவரி பண்ணலான்னு ரெடி ஆகிட்டாங்க. எவ்வளோ பாருங்கள் இந்த கலர் மாறாமல். ஆனால் என்னென்னா நம்ம கடையில் வாங்கும்பொழுது பறித்து சாயந்தரம் வரைக்கும் அந்த வந்து கலர் மா வாடாதுங்க. ஆனால் நம்ம தோட்டத்தில் பறிக்கும்பொழுது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெளியே வச்சாலே அது வந்து வாடிடுது. காரணம் எந்த கெமிக்கலும் இல்லாதனால அவங்களுக்கு நம்ம வெயில் வெளியே வைக்கும்போது வெயிலுடைய தாக்கம் வந்து அவங்கள வாட வைக்கிது. அதே நம்ம கடையில் வாங்கும்பொழுது செயற்கை மருந்துங்கனால அது வந்து அப்படியே இருக்குங்க. புது செடி. ஆனால் நான் எதிர்பார்த்தது வந்து உஜாலா கத்திரிக்காய்ன்னு நினச்சேங்க. இது வந்து பச்சை கலரில் பர்பிள் வரி போட்ட கத்திரிக்காய் தான். இந்த செடியை நான் என் அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க, உஜாலா கத்திரிக்காய் செடியாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் பார்த்தா இதுவும் வரி கத்திரி தான்.
வந்துட்டாங்க. நம்ம வெள்ளரி பிஞ்சு ரெடி ஆகிறதுக்கு பூக்கள் நிறைய விட்டுட்டாங்க. அறுவடை கொடுக்கல, ஆனால் பூக்கள் நிறையா இருந்தாங்க. பார்த்தோன்னே அதையும் அப்படியே வீடியோ எடுத்துட்டேன்.